கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோயிங்கிற நிகழ சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இதை தொடர்ந்து பார்க்குற நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்துறேன். அதே போல் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்க்குற உங்கள் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்துறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நான் உங்களுக்காக உங்களோட பேசுறதுக்கு ஆண்டவர் எனக்கு தந்த வேத வசனம் ரெண்டு ராஜாக்கள் இருபது அஞ்சாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றா, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளில் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இத கேட்கிற அருமையானவர்களை, அருமையான சகோதரன் சகோதரிகளை, நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறீங்க, நீங்க ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறிய, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே எசேக்கியாவை வந்து தேவ ஆலயத்துக்கு நீ போவேன்னு சொன்னது போல ஆண்டவர் உங்களையும் தேவ ஆலயத்துல சாட்சி சொல்றவர்களாக மற்றவர்கள் மத்தியில ஆண்டவர் எனக்கு என்னுடைய கண்ணீரை கண்டாரு, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தந்தாரு, என்னை ஆசீர்வதித்தாருன்னு சொல்லி நீங்க மற்றவர்கள் சொல்லத்தக்க மற்றவர்கள் மத்தியில சொல்றதுக்கு எதுவாக ஏசப்பா உங்களோட வாழ் வாழ்க்கையில, உங்களோட குடும்பத்துல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய வேலை, நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க படிக்கிற இடங்கள்ல, எல்லா இடத்துலயும் ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க நெருக்கப்பட்டு கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறீர்களோ, நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, ஏசப்பா அதை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. உங்க கண்ணீரை பார்த்து கொண்டிருக்காரு, உங்களுடைய ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்காரு, நீங்க அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற பார்த்திருக்கிறாரு. எனக்கு யார் உதவி செய்வார்கள், எனக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி, இந்த உலகத்துல யாருமே இல்லையேன்னு சொல்லலாம் நீங்க ஏங்கி புலம்பிக் கொண்டிருக்கிறா. உங்களோட புலம்பல ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்காரு. சீக்கிரத்துல உங்க கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருவாரு. உங்க ஜெபத்துக்கு உங்களோட விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் சீக்கிரத்துல பதில் தர போறாரு. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஏசப்பா அந்த வேத வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவரே அப்பா அந்த நாளை தொட்டு ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் ஆண்டவரை கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே உங்களுடைய பாதத்துல விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருத்தரும் இந்த நாளை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா நீர் ஆசீர்வதி சாட்சியா நிற்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதா.